வணக்கம். இன்றைக்கி வந்து நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, தமிழ், அதை பற்றி தான் பேச போகிறேன். என்ன தமிழ் பற்றி பேச போகிறீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. தமிழ் பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு இந்த ஒரு வீடியோ பத்தாது, பேசிக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ நாள் வேணால் பேசிக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதெல்லாம் பேச போகிறதில்ல. தமிழில் வந்து இது இருக்குது அது இருக்குது அப்படி இப்படின்னு அந்த பெருமைகள்லாம் நான் வந்து இப்போ பேச போகிறதில்ல. ஒரு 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 லைன் சொல்லுவாங்க தமிழ் அப்படிங்கிறது, தமிழ் இனி மெல்ல சாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னார் இல்லையா, அந்த ஒரு லைனை தான் எடுத்து இன்றைக்கி பேசலாம் அப்படின்ட்டு. ஸோ என்ன அப்படின்னா, தமிழ் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில மாணவர்கள் மத்தியில் தமிழ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் வந்துட்டு நான் பேசலாம், ஒரு கருத்து வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. ஏன்னா வந்துட்டு தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன், தமிழோடு விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப காலமாகவே அந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்க. நிறைய தொலைக்காட்சி சேனல்களில் நான் அந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்கேன். கடைசியாக இப்போ ஒரு சேனலில் அது வந்து நடத்திட்டு இருக்காங்க. நம்மளுடைய ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் தான் அந்த நிகழ்ச்சியை நடத்துறது. ஒரே ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தையை வந்து அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு சில டெக்னிக்ஸ், அதாவது வித்தியாச வித்தியாசமாக க்ளூ கொடுப்பாங்க. அதை வச்சு நம்ம அந்த வார்த்தைகளை கண்டுபிடிக்கிறது தான் வந்துட்டு அந்த விளையாட்டோட சுவாரஸ்யமே. அதாவது எத்தனை வார்த்தைகளை வந்து மாணவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள் தமிழில் அப்படின்னு சொல்கிறது வந்து, அது மாணவர்கள் சொல்கிற வார்த்தைகளை பார்க்கும்போது நம்மளுக்கு இன்னும் வியப்பாக இருக்குது. பரவாயில்லையே, இத்தனோண்டு இருந்துட்டு இவ்வளோ வார்த்தைகளை சொல்கிறாங்களே, இவ்வளோ வார்த்தைகளை தெரிஞ்சு வச்சுருக்காங்களே அப்படிங்கிறதே ஆச்சரியமாக இருக்குது நம்மளுக்கெல்லாம். ஏன்னா வந்துட்டு இங்கே வந்து நம்ம பார்த்தோன்னா பெரும்பாலும் ஆங்கில வழி கல்விக்கு தான் வந்துட்டு எல்லாருமே தங்களுடைய குழந்தைகளை வந்து சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆங்கில வழி கல்வியில் வந்துட்டு பார்த்தோன்னா பெரும்பாலான தமிழ் வார்த்தைகளை குழந்தைகள் தெரிஞ்சிக்கவே முடியறதில்ல. இதுக்கு முக்கியமான காரணம் ஸ்கூல் மட்டும்தானா பள்ளிகள் மட்டும்தானான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. பள்ளிக்கூடத்தில் வந்து அவங்க என்ன போர்ஷனோ அதை மட்டும் தான் சொல்லி கொடுப்பாங்க. இன்னும் நிறைய வார்த்தைகளை அவங்க தெரிஞ்சுக்கணுன்னா வீட்டில் தமிழில் பேசணும். அதுவே வந்து நிறைய வீடுகளில் நடக்கிறதே கிடையாது. சாதாரணமாக பார்த்தா ஒரு எல்கேஜி படிக்கிற குழந்தைகிட்ட கூட இங்கிலீஷில் தான் பேசுகிறாங்க எல்லாருமே வீட்டில். அம்மா சரி அப்பாவும் சரி எல்லாருமே வந்து இங்கிலீஷில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் வந்து அவங்க வந்து ஸ்கூலில் போயிட்டு இங்கிலீஷில் ஒழுங்காக பேசுவாங்க. ஏன்னா வந்து ஸ்கூல்லலாம் வந்துட்டு நம்மளுக்கு ஃபைன் போடுறாங்க இப்போல்லாம். ஃபைன் போடுனேன் அங்கே படிக்கும்போதெல்லாம் வந்துட்டு ஒரு 1 hour time கொடுப்பாங்க. அந்த 1 ஹவரில் வந்து இங்கிலீஷில் பேசணும். அப்படி பேசலைன்னா வந்து ஃபைனோ பனிஷ்மெண்ட்டோ ஏதோ கொடுப்பாங்க. ஒரு 1 hour தான் ஒதுக்கி வச்சுருந்தாங்க இங்கிலீஷுக்கு அப்படின்ட்டு. ஆனால் இப்போல்லாம் வந்துட்டு ஸ்கூலில் வாயை திறந்தாலே இங்கிலீஷில் தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்படி பேசலைன்னா பேரண்ட்ஸை கூப்பிட்டு வந்து பனிஷ் பண்ணுற அளவுக்குலாம் ஆயிடுச்சு.
நம்ம மீசை முறுக்கு படத்தில் வந்து ஒரு சீன் பார்த்துருப்போம் இல்லையா? அதாவது அவங்க வந்து பேரண்ட்டை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு அனுப்பிச்சிருப்பாங்க. போய் பார்த்தா என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து தமிழில் பேசுகிறாங்க, அதுதான் வந்து கம்ப்ளைண்ட்டாகவே இருக்கும். அதாவது தமிழ்நாட்டில் பிறந்த தமிழ் குழந்தைகளை தமிழில் பேசுகிறதுக்கு நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், பனிஷ்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம். அப்போ வந்து எங்கேருந்து தமிழ் வளரும்? வளராது இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து கேட்குறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமாக இல்லை? தமிழ்நாடு, தமிழ் மக்கள், தமிழ் மக்களுக்கு பிறந்த குழந்தைகள், தமிழ் குழந்தைகள், அவங்க வந்து தமிழில் பேசுகிறதுக்கு நம்ம வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குறோம், அவங்க வந்து பேசக்கூடாது அப்படின்னு வந்து கட்டாயப்படுத்துகிறோம். ஸோ இது வந்து எந்த விதத்தில் இது வந்து நியாயம் அப்படிங்கிறது எனக்கு புரியவே இல்லை. குழந்தை பருவம் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜில் வந்து அவங்க நிறைய சிந்தனைகள் நிறைய வரும். அந்த சிந்தனைகள்லாம் வெளியில் வரணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எந்த மொழி வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மொழியில் அவங்க பேசுனாங்க அப்படின்னு சொன்னால் நிறைய சிந்தனைகள் வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சொல்லணுன்னா தாய்மொழியில் வந்து அவங்க படித்தா, தாய்மொழியில் சிந்திச்சா இன்னும் நிறைய கருத்துக்கள், நிறைய சிந்தனைகள் அவர்கள் வந்து வெளிக்கொண்டு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து நம்ம வந்து பிளாக் பண்ணிட்டோமோ அப்படின்னு முழுவதுமாக அந்த சிந்தனைகள் வெளிவரக்கூடிய எல்லா வழிகளையும் அடைத்து விட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஏன்னா பெரும்பாலான பெற்றோர்கள் வந்து இப்போது தங்களுடைய குழந்தைகளை ஆங்கில வழி கல்வியில தான் சேர்க்குறாங்க. தமிழ் வழி கல்வி அப்படிங்கிறது வந்து இல்லவே இல்லை. தமிழ் வழியில கல்வியா அப்படிங்கிற மாதிரி எங்கேயோ வந்து அரசாங்க பள்ளிக்கூடங்களில் மட்டும்தான் இன்னும் தமிழ் வழி கல்வியெல்லாம் இருக்குது அப்படின்னு எனக்கு தோணுது. நான்லாம் வந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ் வழி கல்வி தான் படித்தேன். அதில் வந்து முட்டி முட்டி படிக்க வேண்டிய விஷயமே எதுவுமே இருக்காது. நாம் வந்து சாதாரணமாக வாசித்தாலே நம்மளுக்கு அந்த விஷயங்கள்லாம் புரியும். ஒரு சில குறிப்பிட்ட டெக்னிக்கல் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான வார்த்தைகள் மட்டும்தான், அந்த அந்த சப்ஜெக்ட் சார்ந்த வார்த்தைகளை மட்டும்தான் நம்ம புதுசாக தெரிஞ்சிக்க வேண்டியிருக்கும். மித்தபடிக்கு வந்து எல்லாமே நம்ம சாதாரணமாக வாசித்தாலே நம்மளுக்கு புரிஞ்சிரும், அந்த மாதிரி தான் இருக்கும் எல்லா பாடங்களுமே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது படிக்கிறதும் எளிதாக இருந்தது. அதை வந்து நம்ம போய் விடைத்தாள்களில் வந்து எழுதும்போதும் நம்மளுக்கு அது ரொம்பவே சுலபமாக இருந்தது. ஆனால் வந்து இப்போது ஆங்கில வழி கல்வி அப்படின்றப்போ எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருக்குது. ஒரு ஒரு வார்த்தைக்கும் டிக்ஷனரியில் போயிட்டு அர்த்தம் தேடி கண்டுபிடிச்சி, ஓ இது இந்த அர்த்தமா அது அந்த அர்த்தமா அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக எல்கேஜி யூகேஜி குழந்தைகளுக்கே வந்து நம்ம கூகுளை கையில் வச்சுட்டு சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்குது பாடங்களை. நம்மளாம் வந்து டபுள் டிகிரியெல்லாம் முடிச்சிருக்கோம். நம்ம வந்து ஒரு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு டியூஷன் எடுக்கிறோம் அப்படின்னு உட்காந்தாலே கூகுள் இல்லாமல் நம்மளால் வந்து மேனேஜ் பண்ண முடியல. அப்படிங்கிறப்போ குழந்தைங்க வந்து எப்படி மேனேஜ் பண்ணுவாங்க? அவங்களுக்கு வந்து அவ்வளோ விஷயங்கள் எப்படி தெரிய வரும்? அவங்க வந்து இதை வந்து நீ பேசக்கூடாது அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? இதுக்காகவே நிறைய பேரண்ட்ஸ் வந்து என்ன ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா, வீட்லேயே தமிழ் பேச அலோடு கிடையாது அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்துட்டு கொண்டு வந்துட்டாங்க. நிறைய பேரண்ட்ஸ் நான் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி நிறைய பெற்றோர்கள் வந்துட்டு இங்கிலீஷில் தான் பேசுவாங்க. சமீபத்தில் கூட பார்த்தேன், ஒரு இது டியூஷன் சென்டரில் போயிட்டு வரும்பொழுது அங்கே வந்து ரொம்ப குட்டி குழந்தை, ஒரு எல்கேஜி யூகேஜி அவ்வளோதான். அந்த குழந்தைய வந்து டூ வீலரில் ஏற்றிட்டு ஒரு அம்மா போகிறாங்க. அவங்க வந்து ஏறும்போதும் சரி, அந்த குழந்தைய பிடிச்சி ஏற்றும் போதும் சரி, அந்த குழந்தைகிட்ட இங்கிலீஷ்லேயே பேசிகிட்டு இருக்காங்க. பார்க்க நம்மளுக்கு தெரியுது, தமிழ் ஆட்கள் தான் தெரியுது, நம்ம ஊரை சேர்ந்தவங்க தான் அப்படின்றது நல்லாவே தெரியுது பார்த்தா. இருந்தால் கூட அவங்க வந்து நான் ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னா, இன்னும் சிலர் வந்து பார்த்தோன்னா நம்ம அவங்க வீட்டுக்கு போகும் பொழுது அவங்க குழந்தைகிட்ட பேசும் பொழுது அவங்க வந்து தமிழில் பேச மாட்டா, அவ வந்து தமிழில் பேச மாட்டா, அவங்களுக்கு வந்து தமிழ் வந்து வராது, நாங்கள் வந்து எப்போவுமே வந்து ஆங்கிலத்தில் மட்டும் தான் பேசிகிட்டு இருப்போம், ஸோ நீ வந்து ஆங்கிலத்தில் பேச அவன் ரிப்ளை பண்ணுவான் அப்படின்ற மாதிரி அது என்னமோ ஒரு பெருமை மாதிரி சொல்லிக்கிறாங்க. இது வந்து பெருமை கிடையாது. நம்ம வந்து தமிழ் மக்கள், நம்ம வந்து தமிழ் பேசலை அப்படின்னு சொன்னால் அதுதான் வெட்கப்பட வேண்டிய விஷயம். தமிழ் பேசலை அப்படிங்கிறது வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. இது வந்து என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வி முறை அப்படிங்கிறது அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து ஆங்கில வழி கல்விக்கு தான் அனுப்புகிறோம். ஸோ ஆங்கிலம் தான் அங்கே வந்து பிரதான மொழியாக இருக்கிறது. தமிழ் அப்படிங்கிறது ஆப்ஷனல் லாங்குவேஜாக தான் இருக்குது. இங்கே படிக்கணும்னா படிச்சுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் ஆனாலும் பெரும்பாலானவர்கள் அந்த மொழி பாடம் இருக்கு இல்லையா, அதில் வந்து தமிழ் வந்து பெரும்பாலானவர்கள் படிக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பெரும்பான்மையான சப்ஜெக்ட் எல்லாம் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தா இங்கிலீஷில் தான் இருக்குது. இங்கிலீஷில் தான் படிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இங்கிலீஷ்னால் அதிகமாக தேவைப்படுது. ஏன்னா வந்துட்டு படிக்கிறதும் தேர்வு எழுதுறதும் எல்லாமே ஆங்கிலம் தான் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மொழியில தான் அவங்களுக்கு அதிகமான அறிவு தேவைப்படுகிறது தமிழை விட. அப்படி இருக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சென்டென்ஸ் மேக்கிங், எந்த இடத்துல என்னென்ன வார்த்தைகள் வரணும், எப்படி வந்து அந்த வார்த்தைகளை வந்து இடம் மாற்றி போட்டு பேசலாம், அதெல்லாம் வந்துட்டு குழந்தைகளுக்கு சுலபமாக நம்ம சொல்லி கொடுக்கறது எப்படின்னா, நம்மளே வீட்டில் அதை பேசினாதான் அந்த குழந்தைங்களுக்கு இயல்பாக அதை வர வைக்க முடியும். அப்படி வர வச்சாதான் ஸ்கூலில் போயிட்டு அவங்க வந்து நல்ல போல்டாக பேசுவாங்க அப்படின்னா பெற்றோர்கள் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய கல்வி முறைக்கு ஏற்ற மாதிரி குழந்தைகளை தயார்படுத்துறதுக்காக ஆங்கில வழியில் வந்து அவங்க பேசுகிறாங்க வீட்டில். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, படித்து முடிச்சுட்டு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும், இதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுது தவிர நம்மளுடைய நாட்டுக்கு யூஸ் ஆகுதா அப்படின்னு பார்த்தா ஒரு உபயோகமும் கிடையாது நம்ம நாட்டுக்கு. தமிழ் வந்து எப்போவுமே வந்து ஃபுல்லாக வந்து அது தமிழ் மறைஞ்சு விடுமா அப்படின்னு கேட்டால் மறையவே மறையாது. ஒரு இடத்துல வந்து மறைந்தால் இன்னொரு இடத்தில் வந்து தோன்றும். சூரியனை மாதிரி இந்த சைடு மறைஞ்சதுன்னா இந்த சைடு வெளியில் வரும் இல்லையா, அந்த மாதிரி தமிழும் வந்துட்டு ஒரு இடத்துல மறைஞ்சதுன்னா இன்னொரு இடத்துல தோன்றும். நிறைய நாட்டுக்காரர்கள் வந்துட்டு தமிழ் மொழியை விரும்பி கற்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்போல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு தானே இருக்கிறோம். ஒரு சைனா பொண்ணு வந்துட்டு அழகாக தமிழ் பேசுது, ஒரு ஜப்பானில் வந்து அழகாக தமிழ் பேசுகிறாங்க. சமீபத்தில் வந்து தலைவரோட சாங் வந்து ஒரு வெளிநாட்டுக்காரர், I think அதை ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர்னு நினைக்கிறேன். அவர் வந்து கொஞ்சம் வயசானவர். அவர் வந்து ஒரு மீட்டிங்கில் வந்துட்டு தலைவருடைய ஒருவர் ஒருவன் முதலாளி சாங் இருக்கு இல்லையா, அதை வந்து தமிழில் வந்து பாடுறாரு. அவரோட தாய்மொழி தமிழ் கிடையாது, ஆனால் அவங்களுக்கு கற்றுக்கணும்னு ஆசை. இன்னொன்று வந்து என்னன்னா, தமிழ் மொழியில் இவ்வளோ பெருமைகள் இருக்குது அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து அந்த மொழியை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழ் மொழியை வந்து எனக்கு தேவையில்லை, எனக்கு வெளிநாட்டு வேலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மொழியை வந்துட்டு விட்டுட்டு வேற ஒரு இதுக்கு தாவிட்டுருக்கோம். வருங்காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் வழி கல்வி அப்படிங்கிறது ஒன்றே இல்லாமல் போயிருமோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா தமிழ் படிக்கிறவங்க, தமிழ் வந்துட்டு காலேஜில் வந்துட்டு படிக்கிறவங்க, BA Tamil, MA Tamil படிக்கிறவங்க, தமிழ் வழியில் படிக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் வந்து தமிழ் பேசுவாங்களோ வருங்காலத்தில் அப்படின்னு தோணுது. ஏன்னா நம்ம ஊரில் இருக்கிற குழந்தைங்களை விட வெளிநாட்டில் இருக்கிற குழந்தைகள் அது எல்லாம் வந்து தமிழ் பேசுகிறாங்க. இப்போ வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகுறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் பார்த்தோன்னா வீட்டில் வந்து தமிழ் தான் பேசுகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு மாற்று மொழி தேவைப்படுது. ஏன்னா வெளியில் போனால் எப்படினாலும் இங்கிலீஷில் தான் பேச போகிறாங்க பசங்க, இங்கிலீஷ் கற்றுக்க தான் போகிறாங்க. ஸோ வந்து வீட்டில் வந்து நம்ம மொழியை நம்ம பேசிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடு வாழ் தமிழர்கள் அத்தனை பேரும் வீட்டில் வந்து தமிழ் மொழி தான் பேசுகிறாங்க பெரும்பாலும். அண்ட் தமிழில் வந்து ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜோ எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் கோர்ஸோ இல்லை வேறு ஏதாவது இருந்தால் ஆர்வமாக தங்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் நான் வந்து தப்புன்னே சொல்ல மாட்டேன். முந்தைய தலைமுறை வந்து வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்த்தாங்கன்னா, வேலை பார்க்கணும், இங்கேருந்து ஒரு வாய்ப்பு கிடைத்தது, நான் வெளிநாட்டுக்கு போனேன், வேலை பார்த்தேன், செட்டில் ஆனேன் அப்படின்னு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய தலைமுறை வந்து வளரும் போதே அதை சொல்லி வளர்க்கப்படுகிறார்கள். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லியே வளர்க்கப்படுகிறார்கள். அப்போ அதுக்கேற்ற மாதிரி அவங்க தயார்படுத்திட்டு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிடணும் அப்படிங்கிறத மைண்டில் ஏற்றிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்கள தயார் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுதான் நடக்குது. ஸோ நம்ம தமிழ் மொழி வாழணும் அப்படின்னு சொன்னால் நம்ம குழந்தைகளுக்கு தமிழை வந்து அதிகமாக கற்றுக் கொடுக்கணும். அது வந்து நம்ம பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த பாடமுறைகளில் மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி புனிதமான ஒரு தமிழை நம்மளுடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்தால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா அந்த நிகழ்ச்சியில் வர அந்த குட்டி குட்டி குழந்தைங்கள்லாம் அந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது எனக்கு வந்து அதை பார்க்குறதுக்கு இன்னும் ஆர்வமாக இருக்கும். நம்மளுடைய ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் வந்துட்டு அழகாக தமிழ் உச்சரிப்போடு பேசுவார். ரொம்ப அழகாக இருக்கும் கேட்குறதுக்கு. நம்மளுடைய பாட்டுக்கு பாட்டு நடத்துவார் அப்துல் ஹமீத் அவர்கள், அவங்களுடைய தமிழ் வந்து அதை விட ரொம்ப அருமையாக இருக்கும். இவங்களுடைய பேச்செல்லாம் வந்துட்டு நான் கேட்டுகிட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பேன். அவங்க வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா ஆங்கில கலப்பு இல்லாத தமிழ் பேசுவாங்க. நானும் கொஞ்சம் அது மாதிரி பேசணும்னு ட்ரை பண்ணுவேன். நம்மளுக்கு வந்து அவ்வளோ தூரம் வராது. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப ஆங்கில வார்த்தைகள்ல கரப்ட் ஆகி தான் இருக்கும். ஸோ அதிலேருந்து வெளியில் வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் முடியாத காரியம் ஒன்றும் கிடையாது. அதனால நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கலாம். முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் ஒரு நாளைக்கு வந்து ஒரு தூய தமிழில், அதாவது ஆங்கில கலப்பு இல்லாத, பிறமொழி கலப்பு இல்லாத ஒரு தமிழை நம்மளாலேயும் பேச முடியும் அப்படின்னு நான் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். அது வந்து ஒரு சைடில் போய்கிட்டே இருக்குது. ஓகே, அது போகட்டும். ஸோ இந்த மாதிரியான இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை வந்து மக்கள் ஊக்குவிக்கணும். தமிழை அடிப்படையாக கொண்டு நடத்தப்படுகிற ஒரு ஷோ, இதை மாதிரியான ஷோக்களை வந்துட்டு மக்கள் அதிகம் பார்க்கணும், அதுக்கு நிறைய ஆதரவு தரணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய குழந்தைகளை அதை பார்க்க வைத்து அது சார்ந்த விஷயங்களை, தமிழ் சார்ந்த விஷயங்களை நம்ம குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு என்னுடைய விருப்பமாக இருந்தது. இன்றைக்கி அந்த நிகழ்ச்சியை பார்த்தேன் டிவியில், பார்த்தோன்னே அதை வந்து மக்களுக்கு வந்து நம்ம ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது கருத்து தோணுச்சுன்னா கமெண்டில் மறக்காமல் சொல்லிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு போயிருங்க, சரியா? ஸோ இந்த வீடியோ வந்து ரொம்ப நல்லா இருக்குது, இதை பற்றி ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கவலைப்படாமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அண்ட் நான் எப்பவும் சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.